தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஜேஎஸ்வி சார்பாக எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்குறோம், ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வரவங்க லோக்கல் பிஸ்னஸில் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பற்றிய அப்டேட்ஸ்கள் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Inco Terms. இன்கோ டேர்ம்ஸ்னால் என்னென்னா இன்டர்நேஷ்னல் கமர்ஷியல் டேர்ம்ஸ். அதாவது ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும் ஒரு பையருக்கும் உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எடுத்து சொல்கிறது தான் இந்த Inco Terms. எக்ஸ்போர்ட்டர்னு சொன்னால் செல்லர்ஸ், அந்த பொருட்களை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவர்கிட்ட வாங்கி விற்பனை செய்கிறவராக இருக்கலாம். ஒரு மேனுஃபேக்சர் எக்ஸ்போர்ட்டருக்கும் இல்லை ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கும் பையருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஒரு பொறுப்புகள், இதை பற்றி பேசுகிறது தான் இந்த Inco Terms. இந்த இன்கோ டேர்ம்ஸை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படிங்கிற அமைப்பு இதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதனுடைய லேட்டஸ்ட் அப்டேட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பையருக்கும் ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும் நடுவில் அந்த ஒரு பிஸ்னஸ் டீல் பேசும்போது இந்த டேர்ம்ஸ் அங்கே வருது. இது வந்து அந்த பொறுப்புகள், யார் யார் என்னென்ன பொறுப்புகள் இதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு வருது. இது எல்லா எக்ஸ்போர்ட்டரும் இதை தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த இண்டோ இன்கோ டேர்ம்ஸ்னால் என்னன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பதினோரு வகையான Inco Terms வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதில் மேக்சிமம் ஒரு நாலு Inco Terms தான் இப்போ நடைமுறையில் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது. அது என்னென்னா எக்ஸ்ஒர்க்ஸ்ன்னு சொல்கிறது, அடுத்தது எஃப்ஓபி, எஃப்ஓபினா ஃப்ரீ ஆன் போர்டு, மூணாவது C and F cost and freight, நாலாவது C I F cost insurance and freight. இந்த நாலு வகையான Inco Terms தான் இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்குது.